தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடரோட கடைசி நாளான ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி தாக்கல் செய்யப்பட்ட சிஏஜி அறிக்கையில டாஸ்மாக்ல நடக்கிற முறைகேடுகள் குறித்த பல தகவல்கள் அம்பலமாகியிருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கான சிஏஜி அறிக்கை tasmac கடைகள்ல கேஷ்லெஸ் பரிவர்த்தனையை ஊக்குவிக்கும்னு சொல்லி சில்லறை விற்பனை கடைகள்ல பாயிண்ட் ஆஃப் சேல்ஸ் இயந்திரங்கள் பொருத்தப்பட்டுச்சு. மொத்தம் ஐயாயிரத்து முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது இயந்திரங்கள்ல மூவாயிரத்தி நூத்தி பதினான்கு இயந்திரங்கள் தான் பயன்பாட்டுல இருக்கு. மத்ததெல்லாம் தொழில்நுட்ப கோளாறுகள்னால செயலிழந்து கிடக்கு. அதை சரி செய்யும் எந்த முயற்சிகளும் எடுக்கப்படலைன்னு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கு சிஏஜி அறிக்கை. இது மட்டும் இல்லாம tasmac மறைமுகமா நேரடி பண பரிவர்த்தனையை ஊக்குவிச்சதா சிஏஜி குற்றம் சாட்டியிருக்கு. மதுபானத்துக்கு அதிகமா விலை வச்சு விற்கிறாங்கன்னு மொத்தம் இருநூத்தி முப்பத்தி எட்டு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதுல நூத்தி எழுபத்தி ஏழு இடங்கள்ல இந்த கேஷ்லெஸ் டிரான்சாக்ஷனுக்கான மிஷின்கள் வேலை செய்யல. அது மட்டும் இல்லாம இந்தியால தயாரிக்கப்படுற வெளிநாட்டு மதுபானங்களுக்கான எக்ஸஸ் வரி முப்பது கோடியே ஐந்து லட்சத்தை tasmac செலுத்தலன்னு தெரிய வந்திருக்கு. டாஸ்மாகோட கொள்முதல் மற்றும் விற்பனை முறை வெளிப்படைத்தன்மை இல்லாமலும் ரொம்ப பழசா இருக்கதாவும் சிஏஜி சுட்டி காட்டியிருக்கு. tasmac மதுபான கொள்முதல் மற்றும் விற்பனையில சில நிறுவனங்களோட ஆதரவு மட்டுமே மேலோங்கி இருக்கிறதாவும் இதை மாத்திக்கிட்டு யாருக்கும் சார்பா இல்லாம மற்ற தயாரிப்பாளர்களிடம் இருந்தும் கொள்முதல் செய்யணும்னு அறிவுறுத்தி இருக்கு. கூடவே கொள்முதல் மற்றும் விற்பனையில வெளிப்படைத்தன்மை கொண்டு வரணும்னு கணினிமயமாக்கல் செய்யப்படணும்னு சொல்லி இருக்கு சிஏஜி அறிக்கை. இது தவிர பதிவுத்துறைக்கு ஸ்டாம்ப் வரி மற்றும் பதிவு கட்டணத்துல மூன்று கோடியே நாற்பத்தி நான்கு லட்சம் இழப்பு ஏற்பட்டிருக்கு. ஜிஎஸ்டி வரி செலுத்தல் தொடர்பான சிக்கல்கள்னால வணிக வரித்துறை கணக்குல தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டு கோடியே முப்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் இழப்பு ஏற்பட்டிருக்கு. இது சார்ந்து மாநில அரசு சார்பா இனிமே ஏல வைப்பு தொகையெல்லாம் போர்ட்டல் வழியே ஆன்லைன் மூலமா பரிமாற்றம் செய்யவும் தோல்வி அடைந்தவர்களுக்கு ஏல தொகையை காலதாமதம் இல்லாம ஆன்லைன் மூலமே பரிமாற்றம் செய்யப்படும் விளக்கம் கொடுத்திருக்காங்க. அதோட தொழில்நுட்பம் மற்றும் கொள்முதல் சார்ந்த குளறுபடிகளை சரி செய்யவும் மின் போர்ட்டல்களை பயன்படுத்த அனைத்து கொள்முதல் நிறுவனங்களுக்கும் உத்தரவு வழங்கவும் தமிழ்நாடு அரசுக்கு அறிக்கை மூலமா பரிந்துரை செய்யப்பட்டிருக்கு. கூடவே ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு காலகட்டத்துல கட்டுமான தொழிலாளர்களோட நலவாரியம் பட்ஜெட் தயாரிக்க தவறுனது நிதி நிர்வாகத்தை பாதித்ததாகவும் இந்த நலவாரியம் மூலமா வசூலிக்கப்படுற வருமானத்தை கணக்கெடுக்க சரியான அமைப்பு எதுவும் இல்லைன்னு சிஏஜி அறிக்கையில சொல்லியிருக்காங்க. இப்படி தமிழ்நாட்டுல tasmac உள்ளிட்ட பல துறைகள்ல இருக்க குறைகள் சிஏஜி அறிக்கையில சுட்டிக்காட்டப்பட்டு இருக்கு.